நோட்டா இந்திய தேர்தல் ஆணையத்தால் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நாற்பத்தி ஒன்பது ஓக்கு மாற்றாக யாருக்கும் வாக்களிக்க விரும்பவில்லை என்பதை பதிவு செய்ய உருவாக்கப்பட்ட சின்னம்தான் நோட்டா. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஆர் கே நகர் இடைத்தேர்தலுக்கு பிறகுதான் இளைஞர்கள் மத்தியிலும் சமூக வலைதளங்கள் மத்தியிலும் நோட்டா பரவலாக பேசப்பட்டது. தற்போது உள்ள இளம் வாக்காளர்கள் மத்தியில் நோட்டாவிற்கு வாக்களிப்பது ஃபேஷனாக மாறிக்கொண்டிருக்கிறது. இவ்வாறு நோட்டாவிற்கு வாக்களிக்கும் முறை இளைஞர்கள் மத்தியில் ட்ரெண்டிங் ஆகும் பட்சத்தில் அது எத்தகைய ஆபத்தை விளைவிக்கும் என்று பார்க்கலாம். சமூக வலைதளங்களில் ஒரு துண்டு செய்தி பரவி வருகிறது. முப்பது சதவீத வாக்குகளுக்கு மேல் நோட்டா பெற்றால் மறுதேர்தல் நடைபெறும் என்ற செய்தி பரவி வருகிறது. ஆனால் அவ்வாறு எந்த ஒரு சட்டமும் இல்லை என்பதே உண்மை. ஒரு தொகுதியில் ஐந்து லட்சம் வாக்காளர்கள் இருந்தால் அதில் நான்கு லட்சம் வாக்குகள் நோட்டா பெற்றாலும் மீதமுள்ள ஒரு லட்சம் வாக்குகளில் யார் அதிக வாக்குகள் பெற்றிருக்கிறாரோ அவரே வெற்றி பெற்றவராக அறிவிக்கப்படுவார். தற்போது தமிழ்நாட்டில் இளைஞர்கள் மத்தியில் உள்ள நோட்டாவிற்கு வாக்களிக்கும் ஃபேஷனால் என்ன மாதிரியான ஆபத்து உண்டாகும் என்றால், தமிழ்நாட்டை பொறுத்தவரை பதினெட்டு முதல் முப்பது வயதிற்குட்பட்ட வாக்காளர்கள் மிக அதிகமாகவே உள்ளனர். இவர்களில் பெரும்பாலானோர் நோட்டாவிற்கு வாக்களித்து விட்டால் ஆட்சியை தேர்ந்தெடுக்கும் இடத்தில் பழைய வாக்காளர்கள் பெரும்பங்கு வகிப்பர். அதாவது எயிட்டிஸ் நைன்டிஸ் காலகட்டத்திற்கு முந்தைய வாக்காளர்கள் ஆட்சியை தேர்ந்தெடுக்கும் இடத்திற்கு வருவார்கள். அவ்வாறு ஆட்சியை தேர்ந்தெடுக்கும் இடத்திற்கு வரும் பழைய வாக்காளர்கள் பெரும்பாலும் சமூக வலைதளம் போன்றவற்றை பயன்படுத்துவோராக இருக்க மாட்டார்கள். பெரும்பாலும் அந்த காலகட்டத்தில் உள்ளவர்கள் வேட்பாளரின் நம்பகத்தன்மை, பின்புலம் பற்றி அறியாமல் கட்சி என்ற குறுகிய வட்டத்திற்குள் அடைக்கப்பட்டு வாக்களிப்பார்கள். இவ்வாறு இவர்களால் தேர்ந்தெடுக்கப்படும் அரசு இந்த ஜெனரேஷனுக்கு ஏற்ற கொள்கைகள், தொலைநோக்கு பார்வை கொண்ட அரசாக இல்லாமல் பழங்கால கொள்கை கொண்ட அரசாக அமைய வாய்ப்பு உள்ளது. நாடு பின்னோக்கி செல்வதற்கான அபாயம் இருக்கிறது. இந்த நோட்டா சின்ன முறையில் மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டு நோட்டா வெற்றி பெறும் பட்சத்தில் மறுதேர்தல் நடைபெறும் என்ற முறை அமல்படுத்தப்பட்டால் இந்த நோட்டா முறை மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் தற்போது உள்ள முறையானது வெறும் ஓட்டு சதவீத கணக்கிற்காக மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. நோட்டா முதல் முறையாக இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு சத்தீஸ்கர், மிசோரம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் சட்டப்பேரவை தேர்தலில் நாற்பத்தி ஒன்பது ஓ படிவத்திற்கு மாற்றாக கொண்டு வரப்பட்டது. பின்னர் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மக்களவை தேர்தலிலும் அறிமுகப்படுத்தப்பட்டது. அந்த தேர்தலில் இந்தியா முழுவதும் அறுபது லட்சம் வாக்காளர்கள் நோட்டாவை தேர்வு செய்திருந்தனர். அதிகபட்சமாக குஜராத்தில் நான்கு லட்சத்து ஐம்பத்தி நான்காயிரம் வாக்குகளை நோட்டா பெற்றிருந்தது. தமிழகத்தை பொறுத்தவரை நான்கு லட்சத்து முப்பத்தி மூன்றாயிரம் பேர் நோட்டாவை தேர்வு செய்திருந்தனர். அதில் அதிகபட்சமாக நீலகிரி தொகுதியில் நாற்பத்தாறாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது பேர் நோட்டாவில் வாக்களித்திருந்தனர். இவ்வாறு நோட்டா பெறும் வாக்குகளால் என்ன பயன் என்று கேட்டால் எந்த பயனும் இல்லை என்பதுதான் கசப்பான உண்மை. நோட்டாவில் அளிக்கப்படும் வாக்குகள் வெறும் எண்ணிக்கையை கணக்கிடுவதற்கு மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. அந்த வாக்குகளால் எந்த பயனும் பாதிப்பும் இல்லாமல் போகிறது. நீங்கள் உங்கள் வாக்குகளை எண்ணிக்கைக்காக மட்டும் செலுத்தாமல் நாட்டின் அதிகாரத்தில் உங்கள் பங்கு இருக்கும்படி செலுத்துங்கள். அனைவரும் கண்டிப்பாக வாக்களியுங்கள். தயவு செய்து பணம் பெற்று வாக்களித்து உங்கள் உரிமையை அடகு வைக்காதீர். இது பற்றிய உங்கள் கருத்தை கமெண்டில் பதிவு செய்யவும். அனைவரும் நோட்டா பற்றி அறிந்து கொள்ள அனைவருக்கும் பகிரவும். நன்றி.